ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் twelfth standard zoology புக்கில் இருக்கக்கூடிய டென்த் லெசன்லேருந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்க்கலாம். முதன் முதலில் டாலி என்னும் பாலூட்டியை நகலாக்கம் செய்தவர்கள் யார்? அயன் வில்மட் மற்றும் கேம்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். டாலி என்னும் செம்மறி ஆடு எந்த தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது? உட்கரு மாற்று தொழில்நுட்பத்தின் மூலம், அதாவது நியூக்ளியர் டிரான்ஸ்ஃபர் டெக்னிக். விலங்கு நகலாக்கும் முறையில் உருவான டாலி என்னும் ஆடு எத்தனை மாதங்களுக்கு பின் பிறந்தது? ஐந்து மாதங்களுக்கு பின் பிறந்தது. அயன் வில்மட் மற்றும் கேம்பல் ஆகியோர் செம்மறி ஆட்டின் எத்தனை மடிசெல்களை உட்கரு நீக்கிய அண்ட செல்களுடன் ஒன்றிணைத்தனர்? இருநூத்தி இருபத்தி ஏழு மடிசெல்களை இருநூத்தி இருபத்தி ஏழு உட்கரு நீக்கிய அண்ட செல்களுடன் இணைத்தனர். நண்பர்களே, இதோட முழு வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்.